இன்னைக்கு இருக்க பண்ணைங்க டிசைன் பண்றப்ப எப்படி பண்றோம் அப்படின்னா, நீங்க மாட்டு சாணத்தை பண்ணையிலேருந்து கழுவி விட்டா அது அப்படியே கலெக்ஷன் டேங்க்குக்கு வர மாதிரி டிசைனே பண்றாங்க. கட்டைங்க செய்யலாம், ஊதுபத்தி செய்யலாம், விளக்கு செய்யலாம், இல்லை சாமி படங்கள் செய்யலாம். ஸோ cow dung ஓட பவுடர்லேருந்து நிறைய வேல்யூ அடிஷன் பண்ண முடியும். இந்த மிஷின் செமி ஆட்டோமேட்டிக், ஆட்டோமேட்டிக் ரெண்டு மாடல் பண்றோம். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் மாட்டு பண்ணைங்க வேல்யூ அடிஷன் பண்றதில்ல. நாங்கள் கஸ்டமைஸ்டாக அஜிடேட்டர்லேருந்து, பம்ப்லேருந்து, உங்களுக்கு மிஷின்லேருந்து, மோட்டார் கெப்பாசிட்டி நாங்களே உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம்.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நீங்க மாட்டு பண்ணை வச்சிருக்கீங்க அப்படின்னா மாட்டுல இருந்து வரக்கூடிய பால் மட்டும் இல்லைங்க, அந்த பண்ணையில இருந்து வரக்கூடிய சாண கழிவுகள்ல இருந்தும் கை நிறைய வருமானம் எடுக்க முடியும் இந்த ஒரு மெஷின் இருந்தா. அது என்ன மெஷின், அது எப்படி வேலை செய்யுது, இது எப்படி சாத்தியம் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ ஒரு ஹைடெக்கான மாட்டு பண்ணைக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இந்த பிரத்யேக மிஷின் வந்து மாட்டு சாணத்திலிருந்து வேல்யூ அடிஷன் பண்றதுக்கான மிஷின் இல்லையா? ஸோ இதை பத்தி எங்ககிட்ட சொல்லுங்க.
ஆமாங்க. ஸோ இன்னைக்கு வந்து இந்த யூடியூப்ல பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சாணத்தை வந்து brown gold அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நிறைய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நிறைய வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக வந்து கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வந்து நிறைய வந்து நம்மளோட சாணம் வந்து எக்ஸ்போர்ட் ஆகுதுங்க. ஸோ இந்த மாட்டு சாணத்தை வந்து நிறைய பேர் இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு சாணத்தை எடுத்து நம்ம மேபி சில க விவசாய தோட்டம் வச்சிருக்காங்க, விவசாய தோட்டத்துக்கு உரமா யூஸ் பண்றாங்க, இல்லைன்னா அப்படியே கழுவி விட்டுறாங்க. இன்னைக்கு இருக்க பண்ணைங்க டிசைன் பண்றப்ப எப்படி பண்றோம் அப்படின்னா, நீங்க மாட்டு சாணத்தை பண்ணையிலேருந்து கழுவி விட்டா அது அப்படியே கலெக்ஷன் டேங்க்குக்கு வர மாதிரி டிசைனே பண்றாங்க. ஸோ அந்த கலெக்ஷன் டேங்க்ல வந்து சாணம் எல்லாமே வந்து கலெக்ஷன் டேங்க்ல கலெக்ட் ஆயிடுது. அந்த சாணத்தை நம்ம பம்பு மூலியமா இந்த மிஷின் மூலம் உள்ள விடுறப்ப இந்த மிஷின் வந்து சாணத்துல இருக்க தண்ணியை பிரிச்சுட்டு அந்த பவுடரை மட்டும் நமக்கு பண்ணி கொடுத்துரும். இந்த மிஷின் பேர் வந்து cow dung dewatering machine. So அந்த பவுடரை நம்ம வச்சுட்டு மதிப்பு கூட்டி பவுடர்லேருந்து நம்ம வந்து கட்டைங்க செய்யலாம், ஊதுபத்தி செய்யலாம், விளக்கு செய்யலாம், இல்லை சாமி படங்கள் செய்யலாம், விநாயகர் சிலை செய்யலாம், திருநீர் செய்யலாம். ஸோ cow dung ஓட பவுடர்லேருந்து நிறையா வேல்யூ அடிஷன் பண்ண முடியும். இல்லை அப்படின்னாலும் அந்த பவுடரை அப்படியே நீங்கள் உரமாகவும் சேல் பண்ண முடியும்.
இப்போ வந்து மாட்டு சாண கழிவுகள் மட்டும் இல்லாம நம்ம தோட்டங்கள்ல இருந்து வர காய்கறி கழிவுகளையுமே வந்து இதுல டீ வாட்டர் பண்ண முடியுமா சார்?
இல்லை இல்லை, இது வந்து கம்ப்ளீட்டாக மாட்டு சாணத்துக்கு மட்டும்தாங்க. சில பேர் கோழி பண்ணை, பன்னி பண்ணை அதெல்லாம் வச்சிருக்காங்க, அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஸோ இந்த மிஷின் வந்து எப்படி ஒர்க் ஆகுது சார்? நீங்க சொன்னீங்க கலெக்ஷன் டேங்க்ல இருந்து ஒரு பம்ப் மூலியமா வந்து இங்க இந்த மிஷின் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்றோம் அப்படின்னு. ஆஹ் சாணம் வந்து சாலிட் வடிவத்துல தானே இருக்கும், அதை எப்படி நம்ம வந்து கலெக்ஷன் டேங்க்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்றோம் சார்?
இல்லை, சாணம் வந்து சாலிட் வடிவத்தில் தான் இருக்கும் மாடு சாணம் போடுறப்ப. அப்புறம் கலெக்ஷன் டேங்க்கு அது எப்படி போகுது அப்படின்னா, ஜென்ரலாக மாட்டு பண்ணையை காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம் க்ளீன் பண்ணுவாங்க, தண்ணி அடித்து க்ளீன் பண்ணுவாங்க. சாணத்தை அள்ள மாட்டாங்க, சாணத்தை அப்படியே தண்ணியோட சேர்த்து அடிச்சு விட்ருவாங்க.
ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக டேங்க்குக்கு போயிடும். இல்லை அப்படின்னா அள்ளிங்கோட இது மாதிரி நம்ம பக்கெட்டில் வச்சுட்டு பக்கெட்லேருந்து கூட இது ஊற்றலாம். இந்த மிஷின் செமி ஆட்டோமேட்டிக், ஆட்டோமேட்டிக் ரெண்டு மாடல் பண்ணுறோம். உங்களுக்கு டேங்க்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக பம்ப் வச்சு நாங்களே மிஷினுக்குள்ள விடுற மாதிரி பண்ணால் ஆட்டோமேட்டிக் மிஷின் அது. இல்லை பக்கெட்டில் நான் கரைச்சி வச்சுக்கிறேன், எனக்கு தொட்டியில் நானே நீ சாணி அள்ளி நம்ம ஒரு தொட்டியில் போட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நான் மேனுவலாக எடுத்து கொட்டிக்கிறேன் அப்படின்னா செமி ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ அந்த சாணம் வந்து உங்களுக்கு லிக்விட் ஃபார்மேட்டில் இருக்கும். தண்ணி மிக்ஸ் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. சாணத்தை கட்டி அப்படியே வச்சிருக்க மாட்டாங்க. தொட்டியில் வச்சிருந்தாலும் சரி, கலெக்ஷன் டேங்க்ல வச்சிருந்தாலும் சரி, தண்ணி மிக்ஸ் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்ச சாணத்தை வந்து அப்படியே வச்சிருந்தாலும் கட்டி ஆயிரும். ஸோ அதை நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மேலே அஜிடேட்டர்னு ஒன்று மாட்டுவோம். அந்த டேங்க் கலெக்ஷன் டேங்க்குள்ளேயே நாங்கள் எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணி அஜிடேட்டர் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி அஜிடேட்டர் சுற்றிட்டே இருக்கும். ஸோ சாணம் வந்து கட்டியே ஆகாது. நம்ம சாணத்துல வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கா, நம்ம நார்மலாக வீட்டில் போடுற பம்ப் எல்லாம் போட்டால் வேலை செய்யாது. அதுக்காகவே நாங்கள் ஸ்பெஷலாக கட்டர் பம்புன்னு சொல்லுவோம். அந்த கட்டர் பம்பை டேங்க்குள்ளே போட்டுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கட்டர் பம்ப் மூலியமா பம்ப் பண்ணி இதுக்குள்ளே ஃபீட் பண்ணிடுவோம். இதுக்குள்ளே ஃபீட் பண்ணிட்டோம்னா இந்த வேஸ்ட் வாட்டர் வந்து இந்த கீழே இருக்க பைப்பில் திரும்பி நம்ம அதே கலெக்ஷன் டேங்க்குள்ள விட்டுக்கலாம். இல்லை இந்த வேஸ்ட் வாட்டர் நீங்கள் நம்ம தோட்டத்துக்கு விவசாய பர்பஸ் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு காஞ்ச பவுடர் வந்து உங்களுக்கு பவுடர் ஃபார்மேட்ல வந்துடும். இந்த பவுடர் வந்து உங்களுக்கு மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்காது. இந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் இல்லாதனால ஒரு ஒன் ஒன் டே மட்டும் நீங்கள் சும்மா சன்னில் வச்சுட்டு சன்லைட்டில் வச்சுட்டு அடுத்த நாள் அந்த பவுடரை வந்து நீங்கள் டேரெக்டாக உரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பேக்காக five K G, ten K G, twenty K G பேக்ஸாக போட்டு சேல் பண்ணலாம், உரமாக சேல் பண்ணலாம். அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் நல்ல டிமாண்ட் இருக்குது. cow dung கேக் இருக்குல்ல, வரட்டின்னு சொல்லுவாங்க, அந்த காலத்தை செவுத்துலாம் அடிச்சு வச்சிருப்பாங்க. இன்னைக்கு அதுக்கும் ஆன்லைனில் நல்ல டிமாண்ட் இருக்கு. இது மாதிரி வேல்யூ அடிஷன் பண்ணி நீ எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை எக்ஸ்போர்ட்டும் பண்ணலாம்.
பொதுவாகவே வந்து சாணத்தை வந்து வேல்யூ அடிஷன் பண்றாங்க இல்லையா? ஸோ அப்படி பண்றதுக்கும் இந்த மிஷின்ல போட்டு நம்ம டீ வாட்டர் பண்ணி வேல்யூ அடிஷன் பண்றதுக்கும் என்ன வித்தியாசம் சார்?
இல்லைங்க, பொதுவாக வேல்யூ அடிஷனே பண்ணுறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் மாட்டு பண்ணைங்க வேல்யூ அடிஷன் பண்ணுறதில்ல. அவங்க சாணியை உரத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். சாணியை கொண்டு போய் ஏதோ ஒரு மூலையில் கொட்டி வச்சிருப்பாங்க, அதை சாணி எருவுன்னு சொல்லுவாங்க. எருவாக கொண்டு போய் ஒரு லோடு இத்தனை ரூபா, ஒரு லோடு மேபி ஒரு டிராக்டர் லோடு ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, எனக்கு இது எக்ஸாக்ட் இன்னைக்கு மார்க்கெட் ரேட் தெரியல. அது ரொம்ப கம்மியாக மீகர் ரேட்டுக்கு தான் போகுது. பட் அதுவே வந்து நம்ம மதிப்பு கூட்டி இது மாதிரி பவுடர் பண்ணி பேக்காக பண்ணி விற்கிறப்ப கேஜி அந்த ரேட்டுக்கு ஒரு K G, two K G, five K G, ten கேஜின்னு பண்ணுறப்ப உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து ஒரு த்ரீ எக்ஸ் ஃபோர் எக்ஸ் அதிகமாக கிடைக்குதுங்க.
ஸோ இந்த மிஷினை வந்து வாங்கணும் அப்படின்னா உங்களை எப்படி காண்டாக்ட் பண்றது சார்? அண்ட் இதோட மெயின்டெனன்ஸ் பத்தி சொல்லுங்க.
ஸோ இது வந்து எலக்ட்ரிக் மோட்டார் ஆப்ரேட்டரில் இயங்கக்கூடியதுங்க. கட்டர் பம்ப் போட்டாலும் சரி, இது போட்டாலும் சரி, உங்களுக்கு சிங்கிள் ஃபேஸ் த்ரீ ஃபேஸ் எந்த லைன் நீங்கள் வச்சிருக்கீங்களோ, ப்ளஸ் நீங்கள் எத்தனை மாடு வச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிஷின்ஸ் நாங்களே சஜஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் நூறு மாடு வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு தகுந்த மாதிரி மிஷின்ஸு, இரநூறு மாடு வச்சிருக்கீங்கன்னா ஒரு மிஷின்ஸு. இப்போ ரீசெண்டாக நம்ம ஒரு பண்ணை கொடுத்து ஆயிரத்தி ஐநூறு மாடு வச்சிருக்காங்க அவங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு மிஷின். அது மாதிரி நான் கஸ்டமைஸ்டாக அஜிடேட்டர்லேருந்து பம்ப்லேருந்து உங்களுக்கு மிஷின்லேருந்து மோட்டார் கெப்பாசிட்டி நாங்களே உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். மெயின்டெனன்ஸ் பார்ட் வந்து இது மெயின் முக்கியமானது இந்த போர்ஷன் தான். ஏன்னா இது கூட தான் சாணி உங்களுக்கு பிரிச்சிருக்கு. இப்போ பார்த்தோம்னா ட்ரை ஆயிருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம காலையில் ஒரு கஸ்டமர் டெமோ காமிச்சோம், அதனால ட்ரை ஆயிருக்கு. இது நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு டைம் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அன்னைக்கு ஈவினிங்குள்ளே அதை க்ளீன் பண்ணிடணும். நாங்கள் ஹோஸ் போட்டு தண்ணி அடித்து க்ளீன் பண்ணிடணும். இல்லாட்டி இந்த ஹோல்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஸ்டக் ஆகிடும். அப்போ நீங்கள் உட்காந்து மேனுவலாக க்ளீன் பண்ணிட்டு இருக்கணும்.
சாணத்தை வந்து தட்டி ஈஸியா வரட்டி ஆக்கிடலாம். அதுக்கு வந்து இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு மிஷின் வாங்கி அதை வந்து காய வைக்கிறது வந்து அவசியமான ஒரு விஷயமா சார்?
வரட்டிங்கிறது ஜஸ்ட் ஒரு ப்ராடக்ட்டுங்க. அந்த ஒரு ப்ராடக்ட்டு வந்து எனி ப்ராடக்ட்டு நம்ம வீட்டு லெவலில் பண்ணுற வரைக்கும் அது ஓகே. நீங்கள் அதை ப்ராப்பராக ஒரு பிஸ்னஸாக பண்ணணும், இல்லை நீங்கள் அதில் ஒரு சம்பாதிக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக அதுக்கு ஒரு மிஷினரி வேணும், அதுக்கு ஒரு டெக்னாலஜி வேணும். நீங்கள் எத்தனை காலம் தான் நீங்கள் வீட்டிலேயே உட்காந்து வரட்டி எடுத்துட்டு இருந்தால் ஒரு லெவலுக்கு மேலே சம்பாதிக்க முடியாது. பட் இது மாதிரி ஒரு மிஷின் இருந்தால் தான் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஏர்ன் பண்ண முடியும். வரட்டி மட்டும் ஒரே ப்ராடக்ட் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி நாலு வகையான வேல்யூ ஆட் பண்ண எனக்கு மார்க்கெட்டில் சேல் பண்ணிட்டு இருக்க கூட ப்ராடக்ட்ஸ் எனக்கே தெரியும். பட் எனக்கு தெரியாம இன்னும் ஒரு ஐம்பது அறுபது ப்ராடக்ட்ஸ் இருக்கலாம். ஸோ ஓவரால் நூற்றுக்கணக்கான ப்ராடக்ட் இருக்குது. வரட்டிங்கிறது just one percent of the இந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் தான் நான் சொல்லுவேன்.
ஸோ இந்த மிஷின் வந்து யார் யாருக்கெல்லாம் தேவைப்படும், யார் யாரெல்லாம் இதை வாங்கினா வந்து பெட்டரா இருக்கும் சார்?
ஸோ மிஷின் வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு முப்பது மாடு வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் எக்கனாமிக்கலாக இருக்கும். ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு தொழில் முனைவோர் ஆகணுங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்கணும். ஜஸ்ட் வீட்டில் நானும் மிஷின் வாங்கி வச்சுட்டேன், இந்த இது பவுடர் வந்துருச்சு அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. அதுக்கு அடுத்து அதை எப்படி விற்க போறீங்க, அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன ப்ராசஸ் பண்ண போறீங்க, அது எப்படி மார்க்கெட் பண்ண போறீங்கன்னு உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா இருக்கவங்க வாங்கினாங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். அவங்களும் ப்ராஃபிட்டபிலிட்டி நல்லா ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இருபதுலேருந்து முப்பத்து மாடு மேலே வச்சிருக்கவங்க மிஷின் தாராளமாக வாங்கலாங்க.
ஓகே, ஒரு மிஷினோட விலை என்ன இருக்கும் சார்?
மிஷின் ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து மிஷின்ஸ் இருக்கு, டென் லேக்ஸ் வரைக்கும் இருக்கு. அவங்களுக்கு என்ன கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம சஜஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த மிஷினை வந்து வாங்கணும் அப்படின்னா எப்படி உங்களை காண்டாக்ட் பண்றது சார்?
ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணாலும் எங்கள் சேல்ஸ் டீம் கம்ப்ளீட்டாக அவங்களோட நீட் என்ன, அவங்க எத்தனை மாடு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க அவங்கள பற்றி கம்ப்ளீட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன மாதிரி மிஷின் தேவைப்படுமோ சஜஸ்ட் பண்ணி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே சார், ஒரு மாட்டு பண்ணை வைக்கிறதுல வந்து இவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ் வந்து தேவைப்படும் அண்ட் அங்க இருக்கிற சாணத்தை கூட வேஸ்ட் பண்ணாம நம்மளால ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்டா மாத்த முடியும் அப்படின்னு எங்களுக்கு நிறைய தகவல்கள் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.